என்னங்க பயமா இருக்குங்க உள்ளே போகவே.
பயமா? அதுவும் உனக்கா? ஆச்சரியமா இருக்கே. சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காத மணி, எனக்கு ஆபீஸ் டைம் ஆகுது, சீக்கிரமா போ.
ஜீவா வந்துட்டியா? ஏ மினி, என்ன வாயை பொந்துட்டு அப்படியே நிக்கிற? உள்ளதான் வாயேன்.
ஆ இதோ வரத்தே.
ஜீவா, நீ ஆஃபீஸ் கிளம்பணும் சொன்னல, சீக்கிரம் வந்து கிளம்பு வா.
என்னங்க வீட்டுக்குள்ளே கல்லு கில்லு எதுவும் இல்லையே? கட்டா கிட்ட ஏதாவது தீ கடிச்சிட்டு போகுது உங்க அம்மா.
ஏதாவது உளறிட்டே இருக்காத மினி, போ உள்ள.
இவருக்கு என்ன சொல்லாம கனவுல கல்லால் அடி வாங்கினது நாள்ல. சரி உள்ளே போய் பார்ப்போம், எதுவாக இருந்தாலும் சமாளிப்போம்.
அம்மா எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு, நான் போய் கிளம்புறேன், சரியா?
ஆ சரி ஜீவா, நீ போய் கிளம்பு போ.
மினி, அம்மா கிட்ட எதுவும் தேவையில்லாம பேசிட்டு சண்டை வளர்க்காத, சரியா? கனவுல கண்டேன் கல்லால அடிச்சிங்கன்னு எதனா உளறிட்டு இருக்காத. அப்புறம் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேயே இருந்து ஆரம்பிப்பீங்கனால இனி புதுசா எதனா பேசுங்க, பழசை பத்தி பேசி ரெண்டு பேர் சண்டை போட்டு இருக்காதீங்க. எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
என்னங்க என்னை தனியாக எங்கே விட்டு போறீங்க? இன்னைக்கு ஒரு நாள் என் கூடவே இருங்களேன். எனக்கு பயமாக இருக்குது.
மினி, எங்க அம்மா என்ன பேயா இல்ல பிசாசா பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்ற? எனக்கு என்ன வேற வேலை இல்லையா? எங்க அம்மா ஒன்றும் அவ்வளவு மோசமானவன் கிடையாது, நீ சும்மா இரு. கனவுல கண்டதெல்லாம் உளறிட்டு இருந்த அவ்வளவுதான் உனக்கு. எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு, நான் போய் கிளம்புறேன்.
ஏ மினி, ஜீவா என்ன கோபமா போறான்?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லத்தே, அவருக்கு ஆஃபீஸுக்கு டைம் ஆயிடுச்சான், அதான் டென்ஷனாக இருக்கார்.
சரி வா, வந்து இப்படி உட்காரு.
ஐயோ இந்த மாமியார் இருக்காரு என்ன பக்கத்துலலாம் வந்து உட்கார சொல்லுது புதுசாக. உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் வெளியில் காமிச்சிக்காம போய் உட்காருவோம்.
ஏ மினி, உனதான் வந்து இப்படி உட்காரு.
ஆ அந்த வரத்தே.
ஏ எதுக்கு அவ்வளோ முனையில உட்காந்துருக்க? ஒழுங்கா தான் உட்கார.
இல்லத்தே உங்கள் முன்னாடியெல்லாம் எப்படி உட்காந்து?
ஐயோ, எங்க முன்னாடியெல்லாம் இவ உட்காரவே மாட்டா, பேச மாட்டா, சிரிக்க மாட்டா. ரொம்ப பண்ணாத, ஒழுங்கா உட்காரு.
ஆ சரியா உட்காந்துட்டத்தே, இது ஓகேவா?
ஏண்டி உன்னை ஒழுங்கா தானே உட்கார சொன்னேன், அதுக்குன்னு கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்க?
அத்தை எங்களுக்கு ஒழுங்காக உட்காருன்னா இப்படி தான் கம்ஃபர்டபுளாக கால் மேலே கால் போட்டு உட்காந்தா தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இவளை போய் உட்கார சொன்ன பாரு, என்ன சொல்லணும். சரி இன்னைக்கு தானே வந்திருக்கா, போகட்டும். அப்புறம் உங்க அம்மா அப்பாலாம் எப்படி நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க அத்தை. அதுவும் எங்கள் அம்மா ரொம்ப அழகாயிட்டாங்க இப்போ.
நல்லா இருக்காங்களா? பார்க்க அழகா இருக்காங்களான்னு கேட்கல, அவங்க உடம்பெல்லாம் சௌக்கியமா இருக்கான்னு கேட்டேன்.
ஆ நல்லா இருக்காங்க அத்தை, ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க.
நல்லா இல்லாம எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு உன்ன மாதிரி மருமகன் தான் அப்ப தெரியும்.
என்னத்தை அப்பப்போ வாய்க்குள்ளே ஏதோ உடச்சாப்படுற மாதிரி முழுங்கினே இருக்கீங்க, வாய்க்குள்ள ஏதாவது வச்சுருக்கீங்களோ?
சரி டிஃபன் சாப்பிட்றியா?
நீங்கள் செஞ்சதா அத்தை? வேண்டாம் அத்தை, நான் எங்கள் அம்மா வீட்லேயே நல்ல இட்லி 4 இட்லி சாப்பிட்டு வந்துட்டேன்.
கொழுப்பு தாண்டி உனக்கு, வந்த உடனே வேலையை ஆரம்பிச்சிட்டியா? சரி நான் மதியம் சாப்பாடும் செஞ்சு வச்சுட்டேன், இத்தோட நைட்டுக்கு நீ எதனா செஞ்சால் போதும். போ போய் மீதி வேலையை பாரு.
மீதி என்னத்த வேலை இருக்குது?
ஒரு வேலையும் வீட்டு வேலை இல்லடி அம்மா, நான் எல்லாமே காலையிலே செஞ்சு முடிச்சிட்டேன் இன்னைக்கு. சரியா? நீ போ, போய் ரெஸ்ட் எடு.
ஆ சரி தே. இப்போதான் அத்தை என் நெஞ்சே குளு குளுன்னு இருக்கு. நீங்கள் தப்பாக நினைக்கலனா கோச்சிக்கலனா ஒரு விஷயம் சொல்லட்டுமா அத்தே?
ஆ சொல்லு.
இன்னைக்கு தான் ஒரு வேலையும் இல்லைல்ல, நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்னு சொன்னீங்க. நான் சீதா அக்காவையும் கோதையும் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, போய் பார்த்துட்டு வரட்டுமா?
இப்போ எதுக்கு வந்தவொடனே அவளுகளை போய் பார்க்கணுன்ற? அவங்க என்ன நீ பார்க்கல இப்ப அழுதுட்டு இருக்காங்களா?
அவங்க அழலத்தே, எனக்கு அவங்கள பார்க்காம ஒரே அழையா வருது. ப்ளீஸ் அத்தே, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, சீக்கிரமா போயிட்டு சீக்கிரம் வா. இப்போ போகாத, தீபா ஆஃபீஸ் கிளம்பட்டும், அப்புறம் போ.
ஆ சரி தே.
வந்த உடனே அவன் வேலைய ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு ரெண்டு பேரையும் பார்க்காம இவளால இருக்கவே முடியாது. இவளை கெடுக்கிறதே அந்த ரெண்டு பேரும் தான்.
சீதாக்கா,
ஏன் மினி, எப்ப வந்த நீ?
நான் வந்தது கூட தெரியாமல் அவ்வளோ ஆட்டம் வேண்டி கிடக்கு. பஞ்சு மிட்டாய் கலரில் சாரி கட்டியிருந்தீங்கன்னா அந்த பாட்டிக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆடின்னு இருப்பீங்களோ? இந்த வயசில் என்ன ஆட்டம் ஆடுறீங்க?
எந்த வயசுல? எனக்கு என்ன அப்படி ஒன்றும் வயசாகலை, சரியா?
ஆ சரி சரிக்கா. வயசை பற்றி சொன்ன உடனே பொசுக்குன்னு கோவம் வந்துடும். என்னடா ரொம்ப நாள் கழிச்சு மினியை பார்க்குறமே, ஆசையாக ஓடி வந்து கட்டி பிடிச்சி தழுவீங்கன்னு பார்த்தா என்னை பார்த்தோன்னா ஷாக்காகி கோவம் வர்றீங்க.
பின்ன என்னடி, வந்ததும் வராதமா என்கிட்ட வம்பு வளர்க்குற. அப்புறம் எப்போ வந்த? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீ ஒழுங்கா வந்து ஒழுங்கா பேசியிருந்தா நான் ஒழுங்கா பேசியிருப்பேன். வந்தவொடனே டான்ஸ் ஆடுறீங்க உங்களுக்கு வயசான காலத்துல அப்படின்னா.
நான் வரும்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அதுதானக்கா சொல்ல முடியும். எங்க உங்கள் வீட்டுக்கார் வீட்டில் இல்லையோ இந்த குத்து குத்துறீங்க?
ஆமா மினி, அவரு ஊருக்கு போயிருக்காரு அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு. என்னையும் கூப்பிட்டாரு, நான் வரலன்னு சொல்லிட்டேன். அதனால அவர் போயிருக்காரு. வரத்துக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
ஓ, அதான் குஷியில் குதுக்களிக்கிறீங்களோ?
ஆமாண்டி, ஒரு வாரம் நீ போய் உங்க அம்மா வீட்டுல இருந்து ஜாலியாக இருந்துட்டு வந்தல்ல, அந்த மாதிரி தான்
நீங்களும் போய் உங்கள் அம்மா வீட்டில் இருக்க வேண்டியது தானே, யார் வேணான்னு சொன்னது?
நானும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலாம். ஆனால் அங்கே ஜாலியாலாம் இருக்க முடியாது. இங்கே செய்கிறத விட அங்கே 4 மடங்கு வேலை நான் செய்யணும். இங்கேயாவது ஏதோ சோத்த ஆக்கணுமா தின்னமா போனோமான்னு இருக்கேன். அங்கே போனால் என் தங்கச்சி வேற பிள்ளை பெற்றிருக்கா, அவளுக்கும் சேர்த்து செய்யணும், எல்லாத்தையும் சேர்த்து செய்யணும். ஏதோ ஒரு நாள் போனோமா பார்த்தோமா வந்தோமா அப்படி இருந்தால் தப்பிச்சேன். நான் போய் என்னால் இருக்க முடியாது மினி, அதை விட நான் இங்கே இருக்கிறதே நல்லது.
எல்லாம் வேலைக்கு பயந்து சாவுதுங்க. தோ எங்கள் வீட்டுக்கு வந்தது நாத்தனாரு. நான் ஊருக்கு போன கையோட 2 நாள் இருந்துட்டு அது ஓடி போச்சு வேலைக்கு பயந்துக்கிட்டு. ஒரு வீட்டு வேலை செய்யறதுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கெல்லாம் இல்லை? நான் என்னத்தான் மாடு மாதிரி என் வீட்டு வேலை இழுத்து பிடிச்சி செஞ்சாலும் என் மாமியார் குறை சொல்லிக்கிட்டே தெரியுது. அதனால தான் கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போனேன். உனக்கு தெரியுமா சீதாக்கா?
என்னது மினி, வா வா வந்து உட்காந்து பேசலாம்.
ஆ, ஊருக்கு அதுனோடனே வாயை பழுத்துட்டு வா வா உட்காந்து பேசலாம். ஏன் தான் இப்படி அடுத்தவங்க விஷயம் கேட்கணும் இவ்வளோ ஆர்வமாயிடுறீங்களோ?
ஏய், இப்போ நானா உன்னை கேட்டேன்? நீ தானே உனக்கு தெரியுமா சீதாக்கா அப்படின்னு இழுத்த, அதனால தான் கேட்டேன். ஏதோ நானா வந்து அலைஞ்சிட்டு வந்து கேட்குற மாதிரி சொல்கிறேன். நீ சொன்னா சொல்லு, சொல்லாட்டி போடி.
சரிங்க சரிங்க, கோச்சுக்காதீங்க, வாங்க உட்காந்து பேசலாம்.
ஆ சொல்லு, ஏதோ சொல்ல வந்தியே.
எங்கள் வீட்டுக்காரு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து என்ன கூட்டிகிட்டு வரப்ப காரில் வரும்போது ஒரு கனவு கண்டேன். நான் காலை எடுத்து எங்கள் மாமியார் வீட்டுக்குள்ளே வச்சதும் என் மாமியார் காலை உடச்சி விடுவேன்னு சொல்லி என்ன கல்லால் அடித்த மாதிரி கனவு கண்டேன். அதனால் பயந்துக்கிட்டே நான் வீட்டுக்கு வந்தேன். வந்தால் என் மாமியார் கல்லால் அடிக்கும்னு பயந்தா அது என்னடா என்னை பக்கத்தில் உட்கார வச்சு அன்பா ஆசையாக பேசுது. உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னேன், அது கூட பர்மிஷன் கொடுத்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். என்ன ஆச்சு திடீர்னு தெரியலையே அந்த கேள்விக்கு.
ஆ அப்படியா? உன் மாமியாரா அப்படி பேசிடுச்சு? நான் நினைக்கிறேன் சரளா கிட்ட நல்லா வாங்கியிருக்கோன்ட்டு, அதுக்கு நம்ம மருமவளே அவ்வளோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீ வந்ததும் ஒரே கொஞ்சுது உன் மாமியார். இன்னும் கொஞ்ச நாள் தான் இதெல்லாம், அப்புறம் பாரு அது சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிடும்.
கரெக்டாக சொன்னீங்க சித்தக்கா, நானும் அதான் நினச்சேன்.